பிரச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க எல்லார்கிட்டயுமே எப்பவும் நீங்கள் கட்டாயமாவும் அந்த கூடியவங்க கட்டாயத்திலையும் ஒரு நல்லது ஒளிஞ்சிருக்குங்கிறத யாரும் மாட்டாங்க அதே மாதிரி நீங்க எல்லா விஷயத்துலயும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் சொந்தக்காரங்க வாக்கு கொடுத்தா அதை தவற மாட்டீங்க உழைப்பின் மூலமாக மட்டுமே புகழை அடைய விரும்புவீங்க குறிகோளோட வாழ்ந்து வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க அது மட்டும் இல்லாம குடும்பத்துடைய மொத்த பொறுப்பையும் தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க ஏன்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சகம் அப்படிங்கிறவங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருக்குன்னு நினைப்பாங்க சோ அவங்க கையில அந்த குடும்பம் இருந்தா மட்டும்தான் எல்லாமே கரெக்டா இருக்கும்னு நினைக்க கூடியவங்க குறிப்பா நம்முடைய குடும்பத்தை வந்து சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கௌரவமா வச்சுக்கணும் யாருமே ஒரு வார்த்தை கூடாது எப்பவுமே நம்ம குடும்பத்துடைய நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கே போகணுங்கிறதுல ரொம்ப கண்டிப்பா இருப்பீங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட விருச்சிக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் விருச்சிக ராசிக்கு இனி உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளை பேச போறாங்க எல்லாருக்கும் முன்னாடி கௌரமா வாழணும் யாரும் நம்மள ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படிங்கற ரொம்ப கண்டிப்பா இருந்தாலும் சொந்த பந்தங்கள் எல்லாம் பொருளை பேசுறாங்கன்னு சொல்றியாமா ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா கண்டிப்பா பொருளை பேச போறாங்க ஆனா தப்பா இல்லைங்க ரொம்ப தான் பேசுவாங்க அதாவது சொல்ல போனா வயித்தறிச்சல பேசுவாங்கன்னு என்னடா இப்படி வளர்ந்துட்டாங்க குடும்பமே ரொம்ப செழிப்பா இருக்கு சொத்து வாங்கிட்டாங்க வீடு கட்டிட்டாங்க இப்படி இப்படிதான் பொருளை பேச போறாங்க நல்ல வகையில நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து மட்டும் அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க என்னம்மா யோகம் சொன்ன கஜகேசரி யோகமா அப்படின்னா சொல்றேங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டியையுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம் தான் இது ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னா அதாவது மிகப்பெரிய யோக பலன்களை அள்ளி கூட கூடிய யோகம்னு சொல்லுவோம் அந்த வகையில தாங்க இந்த வியாழ பகவானும் அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதன் காரணம்தான் இந்த யோகம் உருவாகுது புரியுதுங்களா வருடம் முழுக்கவே அதிர்ஷ்டமான பழங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க ஒருத்தருக்கு ஜாக்பர்ட் அடைச்சு அப்படிங்க இருக்கும் குப்பமேட்ல இருக்கணும் கோபுரத்துல ஏறி உட்கார்ந்துருவான் அப்படிதான் கஜம் அப்படின்னாக்க யானை குறிக்கூடி சொல் கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கூடி சொல் அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்திரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வா கூட இருந்த எப்படிங்க அப்படிதாங்க இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு உங்களை சுத்தி எவ்வளவு பேரு வேணா இருக்கட்டும் எப்படிப்பட்ட உயர்வான நிலையில இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் அரசாங்கமே அவங்க கையில கூட இருக்கட்டும் ஆனா எல்லாருக்குமே நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க கேட்கவே நல்லா இருக்கேம்மா கொஞ்சம் தெளிவா சொல்றியா சொல்லிட்டா போச்சுங்க இந்த கஜகேசரி யோகத்தின் மூலமா அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே இனி உங்க வாழ்க்கையில வரப்போகுது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் பெரிய வகையிலான துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது இவ்வளவு தாண்டா வாழ்க்கை முடிஞ்சிடா விருச்சகம் அப்படின்னா இனி வந்து விருத்தியாகவே மாட்டீங்க மேல வரவே மாட்டீங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் வாயில ஒண்ணு போட்ட மாதிரியும் அவங்க தலையிலேயே பெரிய கள்ள தூக்கி போட்ட மாதிரியும் இனிதான் உங்க வாழ்க்கையே புதுசா ஆரம்பமாக போகுது ரொம்ப சிறப்பா சொல்ல ஜாக்பட் அடிச்ச மாதிரி தான் திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது ஆனா இந்த யோகம்ங்கிறது எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் யார் மூலயமா நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு புரிதல் இல்லாம நீ இருப்பீங்க ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றீங்க நீங்க தொட்டு அது இல்லாம போகுது பொண்ணான வாய்ப்பு கொடுத்துருக்குங்க இந்த கஜகேசரி யோகம் பல உயர் பதவிகள் எல்லாமே நீங்க அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் பதவியில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு உத்தியோக உயர்வு இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீ அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான் இந்த ஃபோர் அடிக்கிறது ரன்னு ஓடுறது மற்றவங்களுக்கு வந்து பாலை வந்து கேட்சி கொடுக்கறது இந்த வேலைக்கு இடமே கிடையாது அடிச்சு தட்டி தூக்க போறீங்க யார் கண்ணுக்கும் தெரியாது யாரு கண்ணுக்கும் சிக்காது அப்படி ஒரு யோகம்தான் ஆனா ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் எப்ப வேணா நமக்கு நல்லது நடக்கும் எப்ப வேணா நம்ம தேடி அதிர்ஷ்டம் வரப்போகுது எந்த வாய்ப்பையும் நம்ம இதை வந்து தவற விட்டு கூடாது கழுகு மாறி காத்துக்கிட்டு இருக்கணும் இதை மட்டும் செஞ்சுட்டா போதும் இந்த குருவும் சந்திரனும் இணைவதன் காரணமா இந்த கஜிகேசரி யோகத்தினா அதிகமான நல்ல பலன்களை பெற்று ரொம்ப நல்லா இருக்க போறீங்க சொல்லப்புனா இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு கூறிய பிடிச்சுக்கிட்டு கொட்டினா எப்படி இருக்கும் அந்த வகையில தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது இதனால வரைக்கும் நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்தேன் உங்களுக்கு நிலையில உயர்வும் உங்க வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு சொன்னவங்களாம் அவங்க மூடிக்கிற அளவுக்கு நீண்ட காலம் உங்களுடைய இயக்கங்கள் எல்லாமே தண்ணிய போகுது நினைச்சிருப்பீங்களே எத்தனை நாள் கத்திருப்பீங்க கத்தறிப்பீங்க கடவுளே கண்ணு இல்லையா இப்படி எல்லாம் வாட்டி வதக்கிறாங்களே இப்படி எல்லாம் என்ன ஏழுநம் பேசுறாங்களே இப்படி எல்லாம் வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறாங்களே நல்லதுன்னு போனா கூட என்னை நோக்கி நோக்கி கெட்டதே வந்துட்டு இருக்கேன் இப்படி தவிச்ச உங்களுக்கு இனி இருக்கக்கூடிய நேரம்ங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக்க போகுது அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு தோணியா இருக்க போகுது தொழில் வாழ்க்கையிலுமே வெற்றி பெற போறீங்க நீண்ட காலமாக உங்களை துன்படுத்திட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட போறீங்க உங்க செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி உத்தியோக வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது மேலும் சொல்லுனாக்க இந்த நேரத்துல உடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்க போகுதுங்க இதனால பல்வேறு துறைகள்ல விரும்பிய இடத்தை அடைய போறீங்க அனைத்து திட்டங்களுமே வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க இன்னும் ஒருபடி மேல சொன்னா இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நேர்முறையா மட்டும்தான் நடக்கும் எதிர்மறை பேச்சுக்கே இடம் கிடையாது தொழில் துறையிலும் சரி மேலதிகாரியும் முழு ஆதரவு கொடுப்பாங்க செல்வ நிலையிலும் சரி உடைய செயல்பாடுகளையும் சரி லாபம் குவிய போகுது புரியுதுங்களா அதே மாதிரி காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காளுக்கு மகிழ்ச்சி அதிகமாக போகுது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப தரமான நேரத்தை செலவிட போறீங்க உங்களுடைய உறவு அப்படிங்கிறது ரொம்ப வலுவா இருக்க போகுது இந்த காதல் உறவு வந்து திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது இரு வீட்டார் சம்மதத்தோட புரியுதுங்களா சொல்லப்படா இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க முழுசா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்க திடீர் நிதி ஆதாயங்களும் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி கிடைக்கும் பழைய முதலீடுகள் இருந்து கூட அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் சொல்ல பல்வேறு துறைகளில் பெரும் வெற்றி கிடைக்கும் வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க பெரும் லாபம் பெற போறீங்க வணிகத்தை விரிவுபடுத்துறதுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற போறீங்க நிதி நிலையம் சீரா இருக்குது இதனால சேமிப்பு அதிகமாகுது உங்க குடும்பத்தோட இனிமையான நேரத்தை செலவிட போறீங்க பல்வேறு சாதனைகளை செய்ய உங்களுடைய குடும்பத்தாரும் சரி உங்களுடைய ஆரோக்கியமும் சரி உங்களுக்கு உறுதுணையா இருக்க போகுது இதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய குருவும் சந்திர பகவானும் இந்த சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்கி உடைய வாழ்க்கையில செல்வ நிலையில புகழ்ல பதவியில எல்லாத்துலயுமே மகிழ்ச்சியை கொடுக்குறாங்க சொல்லப்போனா அதிர்ஷ்ட உச்சத்துல வாழ போறீங்க எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை இந்த விருச்சகராசியுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லடா எனக்கு அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கிக்கிட்டு வீர நடை போடக்கூடிய அளவுக்கு சாதகமான சொல்லப்போனா தொழிலாம் சரியான நெருக்கடி கொடுத்துருப்பாங்க தொழில விட்டு போயிடலான்ற மாதிரி எல்லாம் நீ எல்லாம் ஏண்டா இருக்குன்ற மாதிரிலாம் எவ்வளியோ கஷ்டம் கொடுத்துருப்பாங்க அது பெண்களுக்கெல்லாம் இன்னும் சொல்ல போனா ஓவர் டூட்டிங்க என்ன பேசினாலும் அது சண்டை சச்சரவா போகும் வீட்டுல யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க கட்டிக்கிட்டவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க பெத்த பிள்ளைகளும் புரிஞ்சுக்க மாட்டாங்க எல்லாருக்குமே நீங்க வேண்டாதங்களாவே இருந்திருப்பீங்க ஆனா இனி எல்லாருமே நீங்கதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்க போறாங்க சொந்தமா தொழிற்சக பெண்மணிகெல்லாம் சிறப்பான நேரம் அது கரெக்டா பயன்படுத்துங்க இந்த நிதிநிலை வந்துட்டு வலுப்படுது எதிர்காலத்துக்காக சேமிக்க வசதியா இருக்க போகுது இந்த நேரம் குடும்பத்தோட நேரத்தை வந்து இனிமையா செலவழிக்க போறீங்க முதலீடுகல நல்ல வருமானம் கிடைக்க போகுது தொழில பதவி உயர்வு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகளை உங்களை தேடி வருங்க அதிர்ஷ்டம்ங்கிறது பல வழிகள்ல வரப்போகுது அதே மாதிரி மூத்தவங்களுடைய ஆதரவும் அவனுடைய வழிகாடுதலும் கிடைக்க போகுது செல்வம் குவியும் நிதிநிலை மேம்பாடுது காதல் வாழ்க்கையும் இனிமையா இருக்க போகுது சொந்த பந்தங்களுடனான உறவும் வந்து வலுவா இருக்க போகுது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயங்க ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் மனநலம் இது ரெண்டுமே வந்து வச்சுக்கிற அசுக்கி ரொம்ப நல்லா இருக்கு குறிப்பா அந்த யோகம்ங்கிறது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை அனைத்தையுமே வெற்றிகரமா மாத்தி கொடுக்குது இந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்தி நீண்ட நாள் இலக்குகளை கூட அடையறதுக்கு முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா நடக்கும் சொல்லப்போனா இத்தனை நாள் உங்க வாழ்க்கை எப்படி உங்க என்ன வேணா கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருக்கலாம் இனி அந்த ஒரு நிலைக்கு திரும்பி போக மாட்டீங்க பொற்காலத்துடைய தொடக்குங்க இந்த நேரம் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அதிர்ஷ்டம் ஒரு முறை தாண்டா உங்க வாழ்க்கையில கதவை தட்டுன்னு அந்த கதவை தாங்க இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் தட்டி இருக்கு கரெக்டாக பயன்படுத்துங்க தட்டி கழிச்சிடாதீங்க ஏனோ தானோன்னு இருந்துடாதீங்க போட பார்த்துக்கலாம் கேர்லெஸ்ஸா இருக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு இடம் கொடுத்துடாதீங்க நீங்க ரொம்ப புத்திசாலி சுறுசுறுப்பானவங்க நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன் பட் அது எங்கே செய்யணும் எப்படி செய்யணுங்கிறதுல கொஞ்சம் நீங்க வீக் தான் தான் நீங்க இப்ப சரி பண்ணணும் அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் விரும்பி எடுத்துக்க இடமாற்றம் கிடைக்கும் முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுடைய உறவுகள்ல அன்பும் நெருக்கமும் அதிகமாகும் திருமண விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும் காதல் உறவுல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் அமையும் ஆல்ரெடி திருமணமானவளா இருந்தேன் கணவன் மனை உறவு அப்படிங்கிறது ரொம்ப வலுவா இருக்க போகுது சொல்லப்போனா இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய நேரம் வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி பல சாதகமான முடிவுகளை இந்த யோகம் உங்களுக்கு கொடுத்துருக்குங்க இதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா வெளிநாட்டுல குடியேறணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கான அனுமதி எல்லாம் கிடைக்கும் முழுசா சொல்லணும்னா இந்த கஜகேசரி யோகத்தினால அரசியல இருக்கிறவங்களுக்குலாம் பல சாதகமான மாற்றம் நீங்க விரும்பிய பதவி அடைய முடியும் உங்களுக்கு கடினமான உழைப்புக்கான பலன்கள் இப்ப தேடி வரப்போகுது செல்வம் செழிப்புன்னு எல்லாமே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு உங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பா இருக்க போகுதுங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை இந்த கஜகேசரி யோகத்தினால விருச்சிக ராசிகளுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கை நிலை ஆரம்பமாக போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு இப்போ தனிப்பட்ட முறையில விருச்சிக ராசியில இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த யோகத்தினால கிடைச்சிருக்குங்கிறத தெளிவா பாக்கலாங்க விருச்சிகம் ராசி விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி இந்த யோகத்தினால முன்னேற்றம் மட்டும்தான் குறிப்பா குரு பகவான இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி விளக்குது உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விளக்குது இனி உங்க வாழ்க்கையில சங்கடங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது செல்வாக்கு உயருது மனநிலையில இருந்த குழப்பங்கள் விலகுது தம்பதிகளுக்கு இடையே இணக்கமான நிலை உருவாகுது இது திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரம் தேடி வரும் மாணவர்களை பொறுத்திருக்கும் கல்வியில அக்கறை கூடுதுங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண் கிடைக்கும் பதிலுக்கு நீ எதிர்பார்த்த பொறுப்புகள் தேடி வரும் இது நாள் வரைக்கும் போராட்டமா இருந்த உங்க நிலையில மாற்றம் உண்டு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும் சொல்லப்போனா இத்தனை நாளா ஓய்வு உறக்கம் இல்லாம உழைச்சுமே ஒரு முன்னேற்றமும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி நிம்மதியா இருக்கக்கூடிய நேரங்க தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறியுது சகல விதங்கள்லயும் செல்வாக்கு செல்வம் உயருதுங்க சுய வாழ்க்கையிலுமே வெற்றி அடைய போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அணுதினமும் வடாரணீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும் நலம் கூடும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்த அனுசம் நட்சத்திரம் எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா இருப்பீங்க அதனாலவே எல்லாத்துலயுமே வெற்றியும் அடைஞ்சிருவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது நாள் வரைக்கும் சங்கடம் நெருக்கடி தொடதெல்லாம் கஷ்டம் தொட்டதெல்லாம் நஷ்டம் ம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை அப்படிதான் அப்படின்னு நீங்களே வெறுத்து போன நிலையில கூட இனி நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக மாறக்கூடிய நேரம் புரியுதுங்களா குறிப்பா அந்த கஷ்டம் நஷ்டங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது வியாபாரத்துல இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது அதே மாதிரி உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்க போகுது ஒரு சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குறது வீடு கட்டுறது இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது குறிப்பா அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே சுபமா நடக்க போகுது குடும்பத்திலுமே சுபகாரியம் நடக்க போகுது விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது வேலையே இல்லமா வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா இருக்க போகுது இதுவே சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பாக்குறாங்க இல்லையா அந்த பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க இதனால லாபம் அதிகமாகுங்க செயல்பாடுகளை தெளிவு இருக்க போகுது வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது தடைகளை மட்டுமே சந்திச்சு வந்த நீங்க இனி தடைகள் இல்லாம சாதிக்க போறீங்க வங்கியில கேட்ட பணம் கிடைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடமும் இப்ப மறியுதுங்க சின்ன வியாபாரிகளா இருந்தா கூட சரிங்க உடைய நிலையில முன்னேற்றம் உண்டு முயற்சிகளுடன் வெற்றி அடைய போறீங்க உழைப்புக்கேற்று லாபம் கிடைக்க போகுது தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் அதிகமாக போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வுகளின் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குங்க உங்களுக்கு பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க அணு தினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும் சந்தோஷ நிலை உருவாகும் அடுத்து கேட்டன் நட்சத்திரம் உச்சத்தை எட்டக்கூடிய பாக்கியம் பெற்ற உங்களுக்கு இனி இந்த யோகத்தினால யோகமான விஷயங்கள் மட்டுமே நடக்கப் போகுது இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் தொழில் குடும்பம் வியாபாரம் எல்லாத்துலயுமே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது சொல்ல இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே பலமா இருக்க போகுது பண புழக்கம் அதிகமாக போகுது இந்த சாதகமான நிலையில தொடர் முயற்சிகளால முடியாத வேலையை கூட இப்ப முடிச்சு காட்டிக்க போறீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்து வரக்கூடிய தொழில விரிவு செய்வீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுதுங்க குறிப்பா குருபகனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடைய செல்வாக்கு அந்தஸ்த உயர்த்தி வைக்குது நஷ்டத்துல இயங்கி வந்த தொழில் கூட முன்னேற்றம் அடைய போகுதுங்க முடிங்கி கிடந்த தொழில கூட லாபம் பார்க்க போறீங்க பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்க போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப செயல்கள் நடக்கும் வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது இப்படி கனவுகள் எல்லாமே நனவாகப் போகுது பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்களா அதுவும் வெற்றியை கொடுக்கும் அந்நீர்களால கூட உங்களுக்கு லாபம் ஏற்படுங்க அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை பொறுத்தும் கணவன் மனைவி கிரியே அன்யுன்யம் அதிகமாக போகுது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட இப்போ அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுதுங்க தேர்வை எளிமையா எழுதி முடிச்சிருவீங்க மூத்த உடல் உடல்நல முன்னேற்றம் உண்டுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணுதினமும் வீர ராகவ பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க சோ இப்ப பார்த்த நட்சத்திர பழங்களுமே இந்த கஜகேசரி விருச்சிக ராசிக்கு நல்ல காலம் தான் புரிஞ்சுக்கிட்டோம் இப்போ உங்களுக்கு பொதுவான பரிகாரம் சொல்றேன் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்பெல்லாம் உங்களால பட்சத்துல செவ்வாய்க்கிழமைகளாவது துர்கி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகும் அதே மாதிரி நவக்கிரகத்தை வந்து வளம் வாங்க ஒன்பது முறை வளம் வருவதனால நன்மைகள் பெருகும் அதே மாதிரி செம்பருத்தி மலரால அம்மனுக்கு ராக காலத்துல அர்ச்சனை செய்து வர மனசுல தைரியம் தன்னம்பிக்கை கூடும் என்னுடைய எதிர்காலமே ரொம்ப பிரகாசமா பழிச்சிடும் சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த கஜகேசரி யோகத்தினால விருச்சிக ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உச்ச கட்ட அதிர்ஷ்டத்துல போய் நிக்குது அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் எந்த வகையில நம்ம ஏத்துக்கிட்டு செயல்பாடுறோங்கறதுல மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் முன்னேறி போக்குறதும் இல்ல நம்ம கையிலே நிக்கிறதும் புரியுதுங்களா இப்ப பல கோடி ரூபா பணம் நம்ம கையில இருக்கு அதை வந்து முதலீடு பண்றதும் இல்ல ஏதாவது ஒரு வகையில நம்மளோட தேவைகளாவது பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அதற்கான மதிப்பு இல்ல எனக்கு பல கோடி புதையல் கிடைச்சிட்டு கையிலயே வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அதோடைய வேல்யூ அப்படிங்கிறது வேஸ்ட் தான் பொண்ணா மாறதும் மண்ணா போறதும் விருச்சிக ராசிக்காரர்களே உங்களுடைய செயல்பாடுகள்ல மட்டும்தான் இருக்கு கஜ கேசரி கருது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்துட்டு என்ன சொல்றதுங்களா ஒரு பைப்ல திறந்து விட்ட தண்ணி மாதிரி கிடையாது அணையே உங்களுக்கு திறந்து விட்டா மாதிரி அது ஒரு மது கூட இல்லாம எல்லா மதுக்கையும் ஒட்டு மொத்தமா திறந்து விட்டா எந்த அளவுக்கு தண்ணி வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து எதை தொட்டாலும் அதிர்ஷ்டம் எதை தொட்டாலும் லாபம் இப்படிதான் தான் போகுது அத கரெக்டா பயன்படுத்துங்க தயவு செஞ்சு அதே மாதிரி இப்ப நேரம் காலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யாரையும் நம்பிடாதீங்க குறிப்பா யாருக்காவது உதவி செய்யறேன் உம் அவங்க கூட வச்சுக்கிட்டே என்னோட வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டீங்க அப்படின்னா அவங்க ஒட்டு மொத்தமா அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை வந்து அழிச்சிட்டு போயிடுவாங்க இதை மனசுல வச்சுக்கோங்க நிறைய பேரை நம்பி ஏமா வந்து நடு தெருல நினைதெல்லாம் போதும் கடவுள் திரும்ப இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு நல்லதும் கெட்டதும் தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கலாம் ஆனா விருச்சிக்கிறதுக்கு தெரியாத நல்லது கெட்டது கிடையவே கிடையாது ஆனா தெரிஞ்சும் நீங்க ஒரு சில இடங்கள்ல கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க இருக்கீங்க அதை மாத்திக்கோங்க நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் கடவுள் துணை அதே மாதிரி இந்த கஜகேசரி யுகத்துடைய காரணகர்த்தாவா குருவும் சந்திர பகவானும் இருக்காங்க அவங்கள வழிபாடு செய்யலாக்க அந்த அதிர்ஷ்டம் வந்து முழுமை பெறாது இல்லையா அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமே நவகர்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கல்ல நைவேத்தியமா படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைவேத்தியத்தை நீங்க பிரசாதமா கொடுங்க அதே மாதிரி முடியாத ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க அப்பதான் குரு பகவான் வந்துட்டு சந்தோஷப்படுவார் அதே மாதிரி சந்திர பகவானுடைய உங்களுக்கு அனுகிரகம் தேவைப்படுதுன்னா சந்திர பகவானை அணிகலனாக அணிந்திருக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கக்கிழமே வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து அதே மாதிரி விவூதியால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய ரொம்ப அற்புதமான மாற்றங்களை சந்திர பகவானும் உங்களுக்கு அருளிடுவார் ஏன்னா சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டாலே போதும் சந்திர பகவானுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துரும் சோ இந்த இரண்டு தெய்வங்களையும் மறக்காம வழிபாடு செய்யுங்க இனி உங்களுடைய காட்டுல பணம் அழதாங்க உங்களுடைய வாழ்க்கையில வசந்த காலம்தான் ராசிக்காரங்க ஒட்டு மொத்தமா விண்ணுலகையே ஆளக்கூடிய அளவுக்கு உயர்வா வாழ போறீங்க வாழ்க வளமுடன் மற்றும் நலமுடன்